இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி வந்து பைபாஸ் இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த ஒரு 2 வாரத்துலேயே நாங்கள் பண்ணும்போது ஒரு 82 வயசு ஒருத்தர், அவங்களுக்கு சுகர் வந்து 20-30 வருஷமாக இருக்குது, மைல்டாக கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நுரையீரலில் வந்து கொஞ்சம் சளி அந்த மாதிரிலாம் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது. இந்த பேஷண்ட் வந்து பைபாஸ் சர்ஜரிக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணும்போது இவங்க வந்து எஸ்டிஎஸ் ஸ்கோர் என்று சொல்லக்கூடிய ரிஸ்க் ஸ்கோர் வந்து வெரி ஹையாக இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து பைபாஸ்க்கு விருப்பம் இல்லை, இல்லை பைபாஸ் பண்ணால் நிறைய காம்ப்ளிகேஷன் வரலாம் அந்த எல்டர்லி பேஷண்ட்ஸில். இங்கே தான் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டியோட ஸ்பெஷல் ரோல் வருது. ஏன்னா இந்த மாதிரி 80 வயசுக்கிட்ட 75 வயசை தாண்டி இருக்கிறவங்க ரத்த குழாயில் நிறைய கால்சியம் படிதல் இருக்கும், சரியாக பலூன் உள்ள ட்ராக் ஆகாது, த்ராம்பஸ் இருக்கும், சேர்ந்து இருக்கலாம் சைமல்டேனியஸாக கால்சியத்தோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஸ்டென்ட் பண்ணியிருக்கும், திருப்பி ஸ்டென்ட் பண்ணுற மாதிரி சுருக்கங்கள் சில பேருக்கு வரலாம், 100ல் ஒரு 5 to 8 பேருக்கு. அவங்களுக்கு நம்ம திருப்பி பைபாஸ் அட்வைஸ் கொடுக்கும்போது சில பேஷண்ட்ஸ் பைபாஸ் வேணான்னு சொல்லுவாங்க. ஒன்று அவங்க வேணான்னு சொல்லுவாங்க ப்ரிஃபரன்ஸாக, இல்லை அவங்க உடல்நிலை வந்து பைபாஸுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லாத 80 வயசு 75 வயசு இருக்குன்னா இந்த மாதிரி சினாரியோவில் மெயினாக எல்டர்லி அவங்க they are opting for angioplasty. அப்படி வரும்போது this laser angioplasty is a boon to those patients.